அதிமுகவில் மீண்டும் ஒரு பிளவு உருவாகிறதா? செங்கோட்டையன் இன்று செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். செப்டம்பர் 5ஆம் தேதி, அதாவது இன்னும் 2 நாள் கழிச்சதுன்னா முடிஞ்சு போச்சு. இன்னும் 2 நாட்களில் செப்டம்பர் 5ஆம் தேதி செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறேன், பல முக்கிய தகவல்களை உங்களிடம் சொல்ல இருக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு அவர் கொளுத்தி போட்டார். இதை அடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அவருடைய அலுவலகத்தில் அவருடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டவர்களோடு அவர் இன்றைக்கு நீண்ட நெடும் நேரம் கதவை பூட்டி கொண்டு ரகசிய ஆலோசனை நடத்தி இருக்கிறார் திரு செங்கோட்டையன் அவர்கள். அஇஅதிமுகவை பொறுத்தவரையில எடப்பாடி கே பழனிசாமியை விடவும் சீனியர் செங்கோட்டையன். சோ அவ்வளவு ஒரு சீனியர், பெரிய அளவுல எந்த அதிருப்தி அல்லது பெரிய அளவுல என்ன சொல்றது நெகட்டிவிட்டி அந்த மாதிரிலாம் இல்லாம அப்படியே ஸ்மூத்தா ஒரு மாதிரி போற ஒரு லீடர்ல அவரும் ஒருத்தர். ஏற்கனவே அவர் வந்து எடப்பாடி கே பழனிசாமி மீது அதிருப்தியில் இருந்தார். இப்பொழுது செப்டம்பர் 5ஆம் தேதி என்று ஒரு செக் வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமிக்கு. செப்டம்பர் 5ஆம் தேதி என்ன சொல்ல போகிறார் செங்கோட்டையன் என்பதை பற்றித்தான் விரிவாக நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அவர் செப்டம்பர் 5ஆம் தேதி சொல்லிட்டோம், பட் நாம இப்பவே சொல்லிடலாம். செப்டம்பர் 5ஆம் தேதி என்ன சொல்ல போறாருங்கிறத நாம இப்பவே சொல்லிடுவோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, சோ ரைட், இதாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம பேச போறது செங்கோட்டையன் என்ன சொல்ல போகிறார் 5ஆம் தேதி அப்படிங்கிறத அவர் 5ஆம் தேதி சொல்லட்டும், நான் இப்பவே சொல்றேன்னு உங்களுக்கு சொன்னேன், இப்பவே நம்ம சொல்றோம். அதற்கு முன்பாக எடப்பாடி கே பழனிசாமி அவர்களிடம் இது குறித்து செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். ஐயா ஐயா மதுரையில இருக்காரு ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஐயா செங்கோட்டையன் ஏதோ உங்களுக்கு ஆப்படிக்க போற மாதிரி தெரியுதே, செக் வைக்கிற மாதிரி தெரியுதே, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு போய் செய்தியாளர்கள் மைக்க நீட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், இன்று மாலை, அதாவது நான் இப்ப பேசுறது 2ஆம் தேதி, இன்று மாலை நான் இப்ப பேசும்போது மணி சரியாக 2:50, பிற்பகல் 2:50 நான் இதை பதிவு செய்யறேன். அவர் மாலை பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான் இன்று மாலை நடைபெறும் பரப்புரையின் பொழுது அதற்கு பதில் சொல்லுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? செப்டம்பர் 5ஆம் தேதி தான் செங்கோட்டையன் பேச போறாரு. செப்டம்பர் 5ஆம் தேதி பேச போறதுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதியே பதில் சொல்ல போகிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் செப்டம்பர் 5ஆம் தேதி செங்கோட்டையன் என்ன பேச போகிறார் என்பது தெரிந்தே இருக்கிறது. அதுக்கு அதான் அர்த்தம். இப்ப என்ன பேச போறாருன்னு தெரியலன்னா என்ன சொல்லுவாரு அவர்? செப்டம்பர் 5ஆம் தேதி பேசட்டும், நான் அதன் பிறகு செப்டம்பர் 6ஆம் தேதி பேசுகிறேன் அப்படிதான் எடப்பாடி பழனிசாமி சொல்லணும். ஆனா அவர் செய்தியாளர்களிடம் என்ன சொல்றார்? இன்று மாலை, அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதி மாலை நான் அதற்கு பதில் சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னார்னா, நமக்கு தான் பிரச்சனை என்னன்னு தெரியல, பட் அவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும் தானே. எஸ், அதுதான் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சில சமூக வலைதளங்களையும் சில ஊடகங்களையும் பார்த்தேன், பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது செங்கோட்டையன் உள்ளிட்ட, ஏன்னா ஜெயக்குமாருக்கு ஏற்கனவே அதுல அதிருப்தி இருக்கு, செங்கோட்டையன் உள்ளிட்டவர்களும் கூட பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது குறித்து அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு காமெடி வந்துச்சு. நான் எப்படி அது காமெடின்னு தான் சொன்னேன். ஏன்னா நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணி வைத்தது அதிருப்தி யாருக்கு? செங்கோட்டையனுக்கு. எனவே செங்கோட்டையன் இது தொடர்பாக திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களோடு ஆலோசனை நடத்தி பாஜகவுடன் கூட்டணி வைத்தது சரியா தப்பா அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்களோடு ஆலோசனை நடத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களமிறங்கி இருக்கிறாரா? இது என்ன காமெடி? ஏன்னா நிர்மலா சீதாராமனோடு நீண்ட நெடு நேரம் அவர் ஆலோசனை நடத்தியது நமக்கு தெரியும், டெல்லிக்கே போய் பார்த்துட்டு வந்தாருங்கிறது நமக்கு தெரியும். அப்போ பிரச்சனை பாஜக கூட்டணி அல்ல, அதை தாண்டி அங்கே வேறு பல பிரச்சனைகள் வெடிக்க தொடங்கி விட்டன. இது ஒன்று. உண்மையிலே என்னதான் சார் சொல்லுவாரு? நிச்சயமாக எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு எதிரான அவர் வந்து தன்னுடைய உறுதியான முடிவுகளை செப்டம்பர் 5ஆம் தேதி அறிவிக்க இருக்கிறார். இது ஃபர்ஸ்ட். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான முடிவுகளை 5ஆம் தேதி அறிவிக்க இருக்கிறார் ஃபர்ஸ்ட். சரி, இதனால யாருக்கு சார் லாபம், என்னதான் சார் நடக்க அதிமுக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரேன், இவை அனைத்தும் பாஜகவின் RSS screen play. தெளிவா பண்றாங்க. எப்படி பண்றாங்க அப்படின்னா, அதிமுக பலவீனப்பட்டால் மட்டும்தான், நான் திருப்பி சொல்றேன் கவனமா கேட்டுக்கோங்க, அதிமுக பலவீனப்பட்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற முடியும். அப்ப அதிமுக எப்படி பலவீனப்படுத்துவது அப்படிங்கும்போது இந்த எலெக்ஷன்ல அவங்க ரெண்டு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. ஒன்னு, அதிமுக ஒன்றுபட்ட அஇஅதிமுகவாக மாறிவிடக் கூடாது. ரெண்டு, அதிமுக தலைமையிலான கூட்டணி வலுப்பெற்று விடக்கூடாது. பிஜேபிக்கு எண்ணமே அதுதான். அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் இலக்கே அல்ல. அதை தன்னையும் அறியாமல் நயினார் நாகேந்திரன் உளறி கொட்டினார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சட்டமன்ற தேர்தல் நமக்கு முக்கியம் இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் தான் முக்கியம். 2029 வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் தான் முக்கியம் அப்படின்னு யார் பேசினா? நயினார் நாகேந்திரனே பேசினார், நம்ம பார்த்தோம். அப்ப தொடர்ச்சியாக அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தலை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை பிடிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அதிமுக மேலும் பலவீனப்பட வேண்டும். மேலும் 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 அஇஅதிமுக பலவீனப்பட்டு அந்த இடத்துல இருந்து அதிமுகங்கிற கட்சி இல்லாமல் போனால் மட்டும்தான் அந்த இடத்துல திமுக எதிர்ப்புன்ற இடத்துல பாஜக வந்து உட்கார முடியும். சோ பாஜக தான் உண்மையான எதிர்கட்சி, நாங்க தான் திமுகவை எதிர்க்கிறோம் என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்த முடியும் என்று பாஜக நம்புகிறது. அதனால தொடர்ச்சியா என்ன செய்யுது, அதிமுகவை பலவீனப்படுத்தும் எல்லா வேலைகளிலும் யார் இறங்கியிருக்கா? அதிமுகவை பலவீனப்படுத்தும் எல்லா வேலைகளிலும் பாஜக இறங்கி இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் டிடிவி தினகரனையோ திருமதி வி.கே. சசிகலா அம்மையாரையோ திரு OPS அவர்களையோ உள்ளே சேர்த்து ஒன்றுபட்ட அஇஅதிமுகவாக அதிமுக மாறிவிடக் கூடாது என்பதை மிக உறுதியாக எடப்பாடி பழனிசாமியை வச்சு இந்த பாருங்க உள்ள இவங்களெல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் யாரும் இல்லாமலேயே பாஜக என்ன செய்கிறது, பத்திரமாக பார்த்துக் கொள்கிறது. ஏன்? ஏன்னா அப்ப மட்டும்தான் அதிமுக பலவீனம் அடையும். இதுல ரெண்டு செய்தி, இவங்கள ஒரு பக்கம். இப்ப இது இல்லாம கொங்கு பகுதியில், கொங்கு மண்டலத்தில் அஇஅதிமுக வலுவாக இருக்கிறது. அப்ப அதே கொங்கு பகுதியைச் சேர்ந்த ஒருவரை வைத்து அதிமுகவை மேலும் பிளவுபடுத்துவது, அதன் மூலம் அஇஅதிமுகவை கொங்கு பகுதியிலும் பலவீனம் அடைய செய்வது, இது அடுத்த முயற்சி. இது மட்டுமின்றி திமுக அணிக்கு வரக்கூடிய வாக்குகளை பிரிப்பதற்கு, திமுக அணிக்கு சிந்தாமல் சிதறாமல் வாக்குகள் வந்து விடக்கூடாது என்ற கவனத்தில் விஜயை களமிறக்கி, விஜயை ஜோசப் விஜய் என்று சொல்லி, விஜயை ஒரு கிறிஸ்தவராக அடையாளம் காட்டி, விஜயை பாஜக கடுமையாக எதிர்க்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி திமுக அணிக்கு போகக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை கொஞ்சம் பாஜக தன் பக்கம் இழுத்துக் கொள்ளுது. அல்லது அதிமுக பாஜக போகாது, அதிமுக இழுத்துக்கிறது. இன்னைக்கு தேதிக்கு அதிமுக பாஜக ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. அதனால அதிமுக போட்டாலும் அது பாஜக போட்ட மாதிரி தான். சோ இதை வந்து ரொம்ப கவனமா பாஜக செயல் திட்டமாகவே செய்து கொண்டிருக்கிறது. எதை? அதிமுகவை பலவீனப்படுத்தணும். எப்படி எல்லாம் பலவீனப்படுத்துவது? அதிமுகவிற்குள் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை ஒவ்வொருவராக வெளியில் உருவுவது. முக்குலத்தோர்ல கணிசமான பிரிவை எடுத்தாச்சு வெளியில. அடுத்தது பெரிய அளவுல அங்க இருக்கக்கூடிய பிரிவுகள்ல கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருக்கிறார்கள். அப்ப அடுத்தது அவங்கள வெளியில எடுக்கிறதுக்கு தான் செங்கோட்டையன் மூலமாக நடக்கக்கூடிய வேலைகள். இப்படி தொடர்ச்சியா திட்டமிட்டு அதிமுகவை கொஞ்சம் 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 கொஞ்சமாக கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது பாஜக. உள்ளபடியே யாருக்கு அக்கறை இருக்கணும், யாருக்கு இதை பத்தி கவலை இருக்கணும்? அதிமுகவுக்கு கவலை இருக்கணும். ஆனால் அஇஅதிமுகவுக்கு அந்த கவலை இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மில்லியன் டாலர் கேள்வி. சோ அப்ப ஒரு பக்கம் ஜோசப் விஜய் என்று விஜயை அடையாளப்படுத்தி சிறுபான்மை வாக்குகளை, கிறிஸ்தவர்கள் வாக்குகளை கொஞ்சம் கணிசமாக திமுக அணிக்கு செல்லக்கூடிய வாக்குகளை தட்டி திமுக அணியிலிருந்து பிரிக்கிறது. இன்னொரு பக்கம் அஇஅதிமுக மேலும் மேலும் பலவீனப்படுத்துவது. இதற்கு மத்தியில் ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா ஓட்டுகளை, ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா அந்த வாக்குகளை அப்படியே மெல்ல கன்சாலிடேட் பண்ணி பாஜக பக்கம் கொண்டு வருவது. இதுதான் பாஜகவுடைய செயல் திட்டம். அதிமுகவை மெல்ல தின்று செரித்து கொண்டிருக்கிறது பாஜக. இதை நான் பலவாட்டி சொல்லி சொன்னா தோழர்களுக்கு கோபம் வருது, அதிமுக தோழர்களுக்கு. நம்ம அதிமுக மீது இருக்கிற அதிமுக அழிந்து விடக்கூடாது, அண்ணாவின் பேரில் ஒரு இயக்கம், ஒரு திராவிட இயக்கமா நீங்க உங்களை சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் அழிந்து அந்த இடத்தில் பாஜக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு துடிக்கிறது என்று உண்மையை சொன்னால் பாஜகவினருக்கு சிரிப்பு வருது, அதிமுகவினருக்கு கோபம் வருது. நம்ம என்ன சொல்றது? பட் நீங்க நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதான் நெசம். சோ செங்கோட்டையனை வைத்து அடுத்தது இடிச்சுவாங்க, அதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கான வேலையை தொடங்குவாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ் வச்சு பண்ணாங்க, டிடிவி, இப்ப செங்கோட்டையன். சார் அப்ப எடப்பாடி பழனிசாமி இது அனைத்திற்கும் துணை போகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும் அதிமுகவை கபலீகரம் செய்து அந்த இடத்திற்கு வருவதற்கு பாஜக துடிக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட் என்ன தெரியுமா? இந்த பாஜகவுடைய இந்த முயற்சிகளுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைப்பு தரணும். அது மட்டும்தான் அவர் கொடுத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட். எப்படியாவது இங்க வந்து என்ன வந்துடணும், பாஜக வளரணும், இதுதான் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட். சோ இதை தெளிவாக புரிந்து கொண்டு காய்களை நகர்த்தாவிட்டால், இதை தெளிவாக புரிந்து கொண்டு நாம் செயல்படாவிட்டால், களத்தில் நிற்காவிட்டால் களம் கையை விட்டு போய்விடும் என்பதை உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை உறுதியாக சொல்கிறேன். திரு செங்கோட்டையன் அவர்கள் சீனியர் மோஸ்ட் பொலிட்டீஷியன். 5ஆம் தேதி அவர் செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக பல பிரேக்கிங் நியூஸ் நமக்கு காத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவருடைய போர்க்குரல் என்பதை உறுதியாக சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.